ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான டிப்ஸ் தான் சொல்ல போறேன். உங்கள் வீட்டில் பல்லிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் தொல்லை அதிகமா இருக்கா? இனி கவலையே வேண்டாம். அதிக செலவில்லாமல் 100% இயற்கையான முறையில் இந்த தொல்லையில் இருந்து விடுபட ஒரு அசத்தலான வழி இருக்கு. இந்த அற்புத கரைசலை தயாரிக்க உங்களுக்கு தேவையானது பச்சை மிளகாயின் காம்புகள் மற்றும் மஞ்சள் தூள் மட்டுமே. முதலில் பச்சை மிளகாயின் காம்புகளை தனியாக பிரித்து எடுத்துக்கொள்ளவும். பிரித்தெடுத்த காம்புகளை ஒரு இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கவும். மறுநாள் காலை ஊறிய காம்புகளிலிருந்து தண்ணீரை மட்டும் தனியே பிரித்து எடுக்கவும். இந்த தண்ணீருடன் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்க்கவும். மஞ்சள் ஒரு சிறந்த இயற்கையான ஆன்டிபயாடிக் ஆகும். இந்த கரைசலை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றவும். இந்த கரைசல் நீண்ட நாட்கள் கெட்டு போகாது. இந்த கரைசலை ஸ்ப்ரே செய்யுங்கள். குறிப்பாக கரப்பான் பூச்சிகள் இரவு நேரங்களில் ஆள் நடமாட்டம் இல்லாத போதுதான் அதிகமாக நடமாடும் என்பதால் இரவு நேரத்தில் ஸ்ப்ரே செய்வது மிகவும் நல்லது. அதேபோல் பல்லிகள் அடிக்கடி வரும் சுவர்கள், ஜன்னல் ஓரங்கள், பால் மற்றும் உணவுப் பொருட்கள் வைக்கும் இடங்கள் போன்ற இடங்களில் இதை ஸ்ப்ரே செய்யலாம். பல்லிகள் இரவு நேரத்தில் உணவு தேடி வருவதை தடுக்க இது உதவும். ஆயில் பாட்டில்கள் மற்றும் ஸ்டோரேஜ் பாக்ஸ்களின் இடுக்குகளிலும் இதை தெளிக்கலாம். இதில் எந்தவிதமான ரசாயனங்களும் இல்லாததால் வீட்டில் குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் இருக்கும் இடங்களிலும் தாராளமாக பயன்படுத்தலாம். செயல்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye and take care.